இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாக்கியா வந்து கிச்சனில் வந்து காய்கறிகளை வெட்டி கொண்டிருக்கா. அங்கே வந்து கோபி பாக்கியாவுக்கு வந்து கோஃபி போட்டு கொடுக்கிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கோபியை பார்ப்பதற்காக வந்து மயூ வந்து உள்ளே செல்லாம் தயங்கி நிற்க அங்கு வந்த பாக்கியா உள்ளே கூப்பிடுகிறார். ஆனாலும் தான் வந்தால் பாட்டி திட்டுவார் என்று உள்ளே வர மறுக்கிறார். மேலும் வந்து ராதிகா வீட்டில் அழுது கொண்டிருப்பதையும் வீட்டை விட்டு காலி பண்ணுவதாக பேசிய விஷயங்களையும் பாக்கியாவிடம் சொல்கிறார். இதன்போது அங்கு வந்த ராதிகா வீட்டில் நடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எதற்காக இங்கு வந்து சொல்கிறாய் என்றும் மயோவுக்கு வந்து திட்டுகிறார். மேலும் வந்து பாக்கியா சொல்வது ஒரு மாதிரி, நடப்பது ஒரு மாதிரி என்று பாக்கியாவிற்கு வந்து பதிலடி கொடுத்து விட்டு செல்கிறார். இதை தொடர்ந்து உள்ளே வந்த பாக்கியா கோபி வீட்டார்களுடன் வந்து சிரித்து பேசுவதை பார்த்து உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்து கூட இன்னும் இரண்டு நாட்கள் வந்து வீட்டை விட்டு போகுமாறு சொல்கிறார். இதை கேட்ட ஈஸ்வரி கோபி இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ண, அப்படி என்று சொன்னால் நான் வந்து எங்கேயும் போய் விடுகிறேன் என்று பாக்கியா வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.